ஃப்ரெண்ட்ஸ். அடா ஐயோ, அழகான அல்லிப்பூவெல்லாம் கிடக்கே ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அல்லி தாமரை எல்லாம் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அக்காட்ட பறிச்சு தாங்கன்னு சொன்னாங்க, அந்த அக்கா பறிச்சு தர மாட்டேன்னு சொல்லாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இறைச்சி பொதியதுக்குள்ளதுக்கு கொண்டு போவாங்க, அப்படிதானே? எடுத்து வச்சிருக்காங்க தாமரை குளத்துல இருந்து. அந்த டப்பாயில தான் இருந்து நீந்தி நீந்தி தாமரை பூ பறிக்க கொண்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொத்து மாதிரி சைஸ் போதுமா? அப்படின்னா அதில் கரையில் நின்று பறிச்சிடலாம்.
அப்படியே அந்த சைடா?
ஆமாம், இந்த சைடு.
வரட்டா?
அதில் வாங்க.
தாமரை பூ நிறைய கிடக்கு பாருங்க, பக்கத்தில் கிடக்கு, பறிப்போம். பக்கத்து வீட்டில் ஒரு அண்ணன் அதில் இருந்துட்டு இருந்தார். அவர்கிட்ட ஒரு ரெண்டு பூ பறிச்சு தாங்கன்னு கேட்டேன். அவர் பாவம் அந்த இடைக்கு ஓடி போய்
இல்லை தம்பி தம்பி தம்பி.
அந்த அக்காளும் சொன்னாங்க பறிச்சு கொடுன்னு.
ம்
அந்த தம்பி உடனே
ரெண்டு மூணு முடிச்சு பறிச்சிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பூவை பறித்து வாங்கியாச்சு கைஸ். பாருங்க, கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, நம்ம நாகர்கோவிலில் இருக்குது பாருங்கங்க பூ பாருங்க. நம்மளுக்கு அந்த அண்ணன் பூ பறித்து தம்பி பூ பறித்து தந்தாச்சு. கூமாப்பட்டி என்னங்க கூமாப்பட்டி, இங்கே பாருங்கங்க எங்கள் ஊரில் குளம், தாமரை குளம். குளிச்சு பாருங்க, இனிக்கும்.
பூ பறிச்சா உருந்துரும் அப்படிதானே? பூ பறிச்சா உருந்துரும்ல?
ஆமாம், அந்த பூ விரிஞ்ச பூவை பறிச்சோம்னா வந்து
அது அப்படி கம்போட சேர்த்து எடுக்க முடியுமா ஒரு கொத்து?
எது அந்த பெருசா
இல்ல சும்மா இந்த செடியோட.
வீட்டில் மீன் தொட்டியில் போட்டு விடுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இலையா அப்படியா?
ஆமா, நம்ம தொட்டியில விட்டு பார்க்கறதுக்கு வராது.
வராது வராது, இதெல்லாம் வராது, இது தொட்டியில் வராது.
ஆனா பார்த்து
பார்த்து வேண்டாம் வேண்டாம், விட்டுருங்க.
கடல் மண் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், செடி வைக்கிறதுக்காக வேண்டி. பாருங்க, இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்த தாமரை பூ அதில் வச்சு விடதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மண் பத்தாது போல இருக்கே. சரி, ஏதோ அப்படியே நின்றுருங்கடே. எப்படி கைஸ், நல்லா இருக்கா? வச்சு விட்ருக்கேன் கடல் மண்ணில். எப்படி எப்படி?